சாய்ஸ் உங்களை அன்போடு வர இருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கான ஷார்ட்கட் பார்க்க போறோம். இயர்ஸும் ஆர்டர் எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சிடலாம். இயர்ஸ் வைஸ் வந்து இவங்க தான் கேட்டாலும் அடிக்கலாம், இவங்க ஆர்டர் கேட்டாலும் கேட்கலாம். இது ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரி. இப்ப பிரதமர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரவுடி ஸ்டோரின்னு சொன்னேன். இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கான ஒரு ஸ்டோரி தான். அப்படிங்கிற போது இது ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட். ஸோ ஜனாதிபதியை பொறுத்தளவுக்கு அந்த ஆர்டிகல் ஷார்ட்கட்டை தனியா கொடுக்குறேன். பட் இதை முதல்ல நல்லா மைண்ட்ல ஏத்திக்கணும் அப்படிங்கிறதா. சரி, எடுத்தோன்னு பாத்துருவோம். கதை என்னன்னு பாத்துருவோம். ராஜாவும் ராதாவும், ராஜாங்கிறது ஒரு பையன், ராதா, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவா ராஜாவும் ராதாவும் என்ன பண்றாங்க, சும்மா ஜாலியா பேசிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியா பேசிட்டு ஒரு மலைக்கு போறாங்க. மலை, நீங்க மதுரையில திருப்பரங்குன்ற மலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாத்தீங்கன்னா அல்லா கோயிலும் இருக்கும், அங்கிட்ட சமணர் கோயிலும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு கற்பனைக்கு சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு. தெரியலன்னா நீங்க பொதுவா ஒரு மலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவும் ராதாவும் ஒரு ஜாலியா என்ன பண்றாங்க, ஒரு மலைக்கு போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, போயிட்டு அங்க அல்லா கோயில் இருக்கு, சாமி கும்பிடலாம்னு போறாங்க ஜாலியா. அங்க ஒரு அல்லா கோயில் இருக்கு பாருங்க. இதுல வந்து ஜாலியாங்கிறது ஜாகிர் ஹுசேன். அல்லா கோயில் இருக்கு. அல்லா கோயிலை பார்த்தோம்னா அங்க வந்து அலி அகமதுன்னு இந்த கிரியை நீங்க பாக்காதீங்க, நான் ஃபைனலா சொல்றேன். ராஜாவும் ராதாவும் ஜாலியா மலைக்கு போறாங்க. போனோம்னா அல்லா கோயில் இருக்கு, சாமியை கும்பிடுறாங்க. அங்க பூசாரி யார் இருப்பா அல்லா கோயில்ல? அலி அகமதுன்னு தான் இருப்பாரு. ஏன்னா முஸ்லீம்னாலும் முஸ்லீம் பூசாரி தான் இருப்பாரு. அப்ப அலி அகமதுன்னு சொல்லி ஒரு பூசாரி இருக்காரு. சரி, கும்பிட்டு வெளியே வந்தா இந்த பக்கம் பார்த்தா பீடி குடிச்ச ஒரு ரெட்டி நிக்கிறாப்ல. பீடி குடிச்சுக்கிட்டு இப்படி பீடியை குடிச்சிட்டு நிக்கிறாப்ல. இப்படி பீடி குடிச்சிட்டு நிப்பாங்கல்ல அப்படின்னு பீடி குடிச்சிட்டு ஒரு ரெட்டி நிக்கிறாரு. ஒரு வயசு பையன், யங்ஸ்டர். ஏன்னா இளம் பிரதமர்னு கேட்டா ரெட்டி தான். பீடி குடிச்ச ரெட்டி ஒருத்தர் நிக்கிறாரு. ஆஹா, இது சரிப்பட்டு வரலையடா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அங்கிட்டு அப்படியே பக்கத்துல நின்னு பார்த்தா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு சிங்கு நிக்கிறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்து சிங்கு. அவங்க ரெண்டு பேருக்கு பயமா இருக்குமா இல்லையா? பொதுவாவே பயமா இருக்கும். இப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுருந்தா அங்கிட்டு ஜெயில் சிங் நிக்கிறாரு. அப்ப ஜெயில் சிங், ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு சிங்கு நிக்கிறாரு. அப்படி இருக்கும் உடனே என்ன, வெங்கட்ராமா நீதான் காப்பாத்தணும். என்ன சொல்லுவோம் பொதுவா நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது வெங்கட்ராமா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் வெங்கட்ராமன், வெங்கட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மேல இருந்து என்ன பண்றாங்க, சர்ன்னு கீழே இறங்கி வராங்க. புரியுதா உங்களுக்கு? சர்ன்னு கீழே இறங்கி வந்தா இங்க சங்கர், அங்கேயும் சர்ன்னு போனாங்கன்னு சொல்லிங்க குடியரசுத் தலைவர்ல. ரைட்டா உங்களுக்கு? இங்கே சர்ன்னு வர்றாங்க, ஏன்னா கீழே இறங்கி ஓடி வராங்க. சர்ன்னு கீழே இறங்கி வராங்க. சங்கர், அதான் சங்கர். ரைட்டா? வந்தோடனே மேல வந்து வானத்துல இருந்து தோன்றார். நாராயணா நாராயணா, என் திருவிளையாடல் இதுதான். அவங்க கோயிலுக்கு கும்பிட வந்தாங்க. அவங்களை எப்படி பாத்தீங்கன்னா, நான் ஒரு நாராயண வேலை பார்த்து விட்டேன் பாத்தீங்கன்னா, அதான் நாராயணா நாராயணவாரு. அப்ப அந்த மேல மலை மேல அவங்க சர்ன்னு ஓடி போகும்போது, மெதுவா போங்கப்பா, ஏன் ஓடுறீங்கன்னு கேட்கிறவர் தான் அப்துல் கலாம். தடுக்கி விழுகிற இடத்துல தூக்கி விடுறதுதான் அப்துல் கலாம். என்னப்பா என்ன பிரச்சனை, மெதுவா போங்க ஏன் அப்படின்னு அப்துல் கலாம் மேல போறாரு. அப்துல் கலாம் பின்னாடியே வந்து பிரதிபா பட்டீல் அவங்க வர்றாங்க. பிரதிபா பட்டீல் அவங்களும் கோயிலுக்கு மேல போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி அடுத்து வராரு. நிதியமைச்சரா இருந்து குடியரசுத் தலைவர் அவரு. பிரணாப் முகர்ஜி அடுத்து வராரு. அடுத்து ராம்நாத் கோவிந்த் வராரு. ராம்நாத் கோவிந்த் வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மர்மு வர, இப்ப இருக்கிற மர்மு இருக்காங்க. இவங்க தான் 15வது பிரதமர். ஜூன் 25 2000 சாரி, ஜூனா ஜூலையா, ஜூலை, ஜூனா ஜூலையா, ஓகே, ஜூனா ஜூலையா, அது மட்டும் பாத்துக்காங்க. 25ஆம் தேதி 2022ல இவங்க மர்மு வந்து குடியரசுத் தலைவராக இருந்தாங்க. ஓகேவாப்பா? சோ இதுதான் இதற்கான ஷார்ட்கட். இப்ப இவங்க ஜெயில் சிங் இருக்காரு பாத்தீங்களா, அவர் காலகட்டத்துலதான் இந்திரா காந்தி அம்மா சுட்டு கொல்லப்பட்டது. அந்த blue star operation, blue star June 3, June 3னா எப்படி மவுண்ட் பேட்டன் திட்டம் சொல்றோமோ அதே மாதிரி இங்க ப்ளூ ஸ்டார் அப்படிங்கறது ஆபரேஷன் நடந்துச்சு ஜெயில் சிங் காலகட்டத்துல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10வது குடியரசுத் தலைவர்னு ஒரு முறை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 10வது குடியரசுத் தலைவர் நாராயணன், நாராயணன் நாராயணா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு ஒரு 10 ரூபா காணிக்க போடுவோம்ல, அதான் 10 ரூபா. ஏன்னா ஒரு சில நேரங்கள்னா நம்ம ஆர்டர் வைஸ் சொல்லி நம்பர் போடுவோம், டக்கு நம்பர் மாத்தி போட்டோம்னா அங்கேயும் நம்ம கவனமா இருக்கணும். சோ 10வது குடியரசுத் தலைவர்ல இருந்து நம்ம 10 நாராயணன் அப்படின்னு இருக்கணும். இந்தியாவில மிகப்பெரிய ஒரு ஏழரை நடந்தது ஜெயில் சிங் காலகட்டத்துல. ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் நடக்குது, அவங்கள சுட்டு கொல்றாங்க. அப்ப ஏழாவதுன்னா ஜெயில் சிங். இது ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப ஈஸி, அதுக்காக சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது என்ன ஸ்டார்னா பதவியில இருக்கும் போதே இறந்து போயிட்டாங்க ஜாகிர் ஹுசேன். அதனால துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறவரு குடியரசுத் தலைவராக டியூட்டி பார்த்தாரு, அதான் கிரி. இதயத்துல்லா ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தவர் குடியரசுத் தலைவரானது இதயத்துல்லா தான். அவருக்கு பாத்தீங்கன்னா இதயம் படக் படக்குன்னு இருக்கு. நீதிபதியா இருக்கும் போதை விட குடியரசுத் தலைவர் இன்னும் பட படப்படன்னு இருக்கும். சோ அப்ப இதயத்துல்லா அவர் நீதிபதியா இருந்தவர். இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார் கொடுத்ததுக்கான இவருடைய காலகட்டத்தை இவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வி வி கிரி 4வது குடியரசுத் தலைவர் வந்துட்டாரு. என்னதான் வி வி கிரி நம்ம இங்க போட்டாலும் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இதயத்துல்லாக்கு அப்புறம் வி வி கிரி முறைப்படியே 4வது குடியரசுத் தலைவர் வந்துட்டாரு. அப்ப இந்த இது இல்லாம நீங்க பாருங்க, இந்த இது இல்லாம ராஜாவும் ராதாவும் ஜாலியா மலைக்கு போனாங்க. அங்க அலி அகமது அப்படின்னு ஒரு பூசாரி இருந்தார். அப்படி வந்துரும் நமக்கு வந்து. இல்ல இவங்க தற்காலிகனாலும் அவங்க குடியரசுத் தலைவர் இருந்திருக்காங்களான்னு சொல்லி ஆர்டர் படி கேட்டா விவி நம்ம இப்படி எழுதி பழகிட்டா இந்த இடத்துல ஈஸி. அது அதே மாதிரி அலி அகமது இருக்காங்கல்ல, பதவியில் இருந்த போதே இறந்த இரண்டாவது குடியரசுத் தலைவர். ஏன்னா ஜாகிர் எப்படி இறந்தாரோ அலி அகமதும் அப்படிதான் இறந்தாங்க. சோ அப்படிங்கிற போது அவருக்கு பதில் தான் இந்த பிடி ஜாட்டி அப்படிங்கிறவர் பார்த்தார். துணை குடியரசுல வந்து குடியரசுத் தலைவரா பார்த்தார் பிடி ஜாட்டி. மத்தபடி ரெட்டி எப்பயும் போல நல்ல இளம் பிரதமர் அப்படின்னு சொல்றாங்க, ஆந்திராவை சேர்ந்தவர் ரெட்டி அவர். அப்புறம் வேற ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு முதல் பெண் குடியரசுத் தலைவர் தெரியும். அதே மாதிரி மிச்சதெல்லாம் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயர்ஸ் நான் சொல்ல மறந்துட்டேன்ல. இயர்ஸை பொறுத்த அளவுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பரா தான் இயர்ஸ் இருக்கு. எங்க இருக்கு தெரியுமா? 82 டு 2022 வரைக்கும் ப்ராப்பரா இருக்கு. 5-5 வருஷத்துக்கு. 1982 இந்த ஜெயில் சிங் இருக்கு பாருங்க. பொதுவா சொல்லுவாங்கல்ல, இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாதான் இப்போ ஒழுங்கா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெயிலுக்கு ஏன் தள்ளுறாங்க, அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்ல, அவன் ஒழுங்கா இருக்கணுங்கிறக்காக. அது மாதிரிதான் 1982 ஜெயில் சிங், அதை ஞாபகம் வச்சுக்காங்க. ஒரு ஜெயில் சிறையில 2 பேர் தள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி. 1982ல இருந்து 2022 வரைக்கும் 5-5 வருஷம் நீங்க போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கிளீனா இருக்கும், எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. அப்துல் கலாம் வரும்போது 2002, அவரு 2020 கனவு காணுங்கள்னு சொல்லி 2020ன்னு சொல்லுவாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? புக் எழுதியிருப்பாரு. அந்த மாதிரி 2002ங்கிறது அப்துல் கலாம், 2002 to 2007, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா இந்த இயர்ஸ் கடகடன்னு போட்டுருவோம். இப்ப இதுல இருந்து கேக்குறாங்கன்னா இங்க இருந்து ஆரம்பிச்சிருவீங்க. 2002, அடுத்து 2007, 2012, 17ன்னு ஆரம்பிச்சிருவீங்க. இல்ல இங்க இருந்து கேக்குறாங்கன்னா 82, அடுத்து 87, 90, அப்படி கட கட கடன்னு இப்படி ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக தான் சொல்றேன், இங்க இயர்ஸ் ப்ராப்பரா இருக்கும். ரைட்டா? இங்கதான் இயர்ஸ் வந்து குண்டக்க மண்டக்க இருக்கும். எப்படின்னா இப்ப 50 to 62, ஏன்னா ரொம்ப லாங் டைம்ல ராஜேந்திர பிரசாத் இருந்தார் இருக்கிற வரைக்கும். ராஜேந்திர பிரசாத்துக்கு அப்புறம் ராதாகிருஷ்ணன் அவர் ப்ராப்பரா தான் 5 வருஷம் இருந்திருக்காரு. அந்த இதுக்கு இடையில தான் ஒருத்தர் ஒருத்தர் என்னன்னா 67 டு இந்த 69 வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். இந்த 67 டு 69 வரைக்கும் முன்ன பின்னதான் இருக்கும். அப்புறம் 74 டு 77 இதுவும் ப்ராப்பரா இருக்காது, ஏன்னா பதவியில இருக்கும்போது இறந்து போயிட்டாரு. அப்ப அந்த 74 டு 77 வரைக்கும் இருக்கும். அப்புறம் 77 டு 82 இது கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்பரா தான் இருக்கும். அப்ப ப்ராப்பரான்னு எடுத்துக்கிட்டா இங்க இருந்தே கூட ப்ராப்பர் தான். 77 77 இந்திரா காந்தி அம்மா பிரதமரா இருந்தது எப்ப? 66 to 77. அவங்க பிரதமர்ல இருந்து பதவி இருந்தா 77க்கு அப்புறம் இருந்து, அந்த அம்மாக்கு அப்புறம் இருந்து, ஏன்னா அந்த அம்மா தான் எமர்ஜென்சி பீரியட் அது இதுன்னு பயங்கரமா பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இருந்தே மேக்ஸிமம் ப்ராப்பரா தான் இருந்திருக்கு 5-5 வருஷம். அப்படி ஆகுச்சுன்னா இன்னும் சூப்பர். இதுல தமிழ்நாட்டுல குடியரசுத் தலைவர் ஆட்சி நேரடியா, இந்தியா முழுக்கங்கிறது வேற, தமிழ்நாட்டுல சோ குடியரசுத் தலைவர் ஆட்சி 356ன்னு சொல்றோம்ல, அந்த ஆட்சி 4 முறை பண்ணியிருக்காங்க. எப்பன்னா 1976, 1976, 80, 88, 91. இதுல நமக்கு எந்த இயர் மறக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த இயரும் மறக்காது. நம்ம அதை நல்லா மைண்ட் செட் பண்ணிட்டோம்னா நமக்கு மறக்காது. 76, 80, 81, 91, சாரி 88, 91. சோ நமக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா 88 அப்படிங்கிற நம்பர்னால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். 80ல ஒரு ரவுண்ட போட்டோம்னா 88 அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். புதிய பொருளாதார கொள்கை இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனையை பாருங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி போட்டிருக்காங்க. அப்ப 80, 88 ரொம்ப ஈஸியா மைண்ட்ல இருக்கா? 80 ஒரு சுழிச்சு விட்டா 88, 91 புதிய பொருளாதார கொள்கையும் கரெக்டா இருக்கு. இந்த 76 நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். சோ இந்த மூணு இந்த நாலு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸி தான். So thank you, thank you, thank you. திரும்ப சொல்றேன், ராஜாவும் ராதாவும் ஜாலியா இருக்கலாம்னு மலைக்கு போனாங்க. சார் போதும் சார் அப்படின்னு வருஷப்படுத்தினா வருஷப்படுத்திடுவீங்க, ரைட்டா? அவங்க மொத்தம் இந்த பக்கமும் வெங்கட்ராமா எங்களை விடுங்க சார், போதும் சார், புரிஞ்சிருச்சு சார் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பர், ரைட்டா? வெங்கட்ராமான்னு சொல்லிட்டு இந்த சர்ருங்கிறத விட்டுறாங்க. எடுத்து வெங்கட்ராமான்னு நாராயண வந்துட்டாரு அப்படின்னு போட்டுறாங்க. வெங்கட்ராமான்னு சர்ன்னு ஓடி வருவாங்க. ஓடி வரும்போதுதான் நாராயண வருவாரு எப்படி அப்படின்னு ஒரு அதுலதான் அப்துல் கலாம் வருவாரு அப்படிங்கிறதையும் மறந்துடாங்க. இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிறாங்க. So thank you, thank you to all, thank you.